என் மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம். இப்போ நிலத்தை இழக்கிறங்கிறது நம்ம வாங்கி வச்சிருக்க ஒரு சொத்தை கொண்டு போய் எங்கேயாவது அடமானம் வைக்கிறதோ இல்லாட்டி அதை விற்கிறதோ நம்ம கஷ்டத்துக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சின்ன கதை, ஒரு குட்டி கதை. ஒரு வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக ஒரு குடும்பம் தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வருது. அந்த தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வந்ததை அந்த குடும்பம் வந்து இங்கே ஒரு வேலை பிடிச்சிட்டாங்க. அந்த வேலை பிடிச்சதை பார்த்ததுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடை, இவன் போகிறான் சம்பாதிக்கிறான், வந்து நம்மக்கிட்ட மளிகை பொருள் வாங்குறான்னு சொல்லிட்டு அந்த மளிகை கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்ணுறாரு, ரேஷன் கடையிலிருந்து இலவசமான அரிசியை வாங்கிட்டு வந்து அதை பாலிஷ் போட்டு அவனுக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்குமான்னு வித்துறாரு. இவன் என்ன பண்றா, உடனே அவன் ஊர்ல இருக்கிற ஆளு கூப்பிட்டு, அரே நம்ம இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டான், ரெண்டு ரூபாய்க்கு அரிசி தரான்னு கிறுக்கன், நீ வா அப்படின்னு கூப்பிடுறான். அவன் இன்னொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு வரான். அப்படியே ஒவ்வொருத்தரா வர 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 இவனுக்கு ஒரு கம்பெனியில வேலை இருக்கு, வரவனுக்கு ஒரு கம்பெனியில வேலை வேணும்ல. ஆகையால அவன் என்ன பண்றான், அவன் ரோட்ல இந்த முக்குல இந்த டீ கடைக்கிட்டெல்லாம், இங்க முக்கு கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த கட்டட வேலைகளுக்கு போறவங்க, அங்க ஒரு மேஸ்திரி வராரு. இவனை கூப்பிட்டு போனா ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், இவனை கூட்டிட்டு போனா அறுநூறு ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு அந்த மேஸ்திரி என்ன பண்றாரு, இங்க இருந்து இந்த மண்ணுக்கும் இந்த நிலத்துக்கும் சொந்தக்காரனா இருக்கிறவனை ஒதுக்கி விட்டுட்டு அந்த வட மாநிலத்திலிருந்து வந்தவனா ஒரு அறுநூறு ரூபா கூலிக்காக வேலைக்கு இழுத்துட்டு போயிடுறான், ஒரு நானூறு ரூபா லாபத்துக்காக. அங்க வேலைக்கு கூட்டிட்டு போன இடத்துல அங்க இருக்கிற இன்ஜினியர் பாக்குறாரு, நம்ம ஒரு மேஸ்திரி வச்சு அந்த மேஸ்திரிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட் கொடுத்து அதை அவன் ஒரு நா அறநூறுவா வேலைக்கு அவனுக்கு கொடுத்து நானூறுரூவா ப்ராஃபிட் எடுக்கிறானே, நம்ம ஏன் இவனையே டைரக்டா வச்சு வேலை செய்யக்கூடாது? சரி, அப்ப அந்த மேஸ்திரியை விட்டுட்டு இவரு டைரக்டா வடமாநிலக்காரனை வேலைக்கு எடுத்து சம்பளம் கொடுத்து கூட வச்சுக்கிறாரு. இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாறி ஒருத்தர்னு லாபம் லாபம் லாபம்னு வேலை கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிச்சை எடுக்கிறதுக்கு முத கொண்டு வட மாநிலத்துக்காரன் தான் இருக்கான். ஏ உங்க சொந்த ஊர்ல வேலைக்கு போல, படிக்கல, சட்டையும் கிழிச்சிட்டு பேண்டையும் கிழிச்சிட்டு ரோட்ல போய் உட்காந்து அம்மா தாயேனா பிச்சை கூட போட மாட்டான். நீங்க போய் பாப்பா அப்படிதான் கூப்பிடணும், அப்பான்னு அர்த்தம். பாப்பா மேரே பகவான் பைசா தேனோ பைசா தேனோன்னா பிச்சையா போடுறான். நீ தமிழ போய் கேட்டீங்கன்னா உன்னால பிச்சை கூட எடுக்க முடியாது. இது நாளைக்கு என்ன ஆகும், இப்ப பெட்ரோல் பங்க்ல ஆரம்பிச்சு ஒரு கம்பெனியில இருந்து கட்டட வேலைகள்ல இருந்து டீ கடையில இருந்து எங்க வீட்டுக்கிட்ட அவன் கறிக்கடை போட்டிருக்கான், சிக்கன் வெட்டிட்டு இருக்கான். கறிக்கடை போட்டு சிக்கன் வெட்டுனா அத்தனை வேலைக்கு உள்ள வந்துட்டாங்க. இவங்க நிரம்ப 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 எங்க வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில அவன் குழந்தைய அவன் காலையில ஸ்கூல்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறான். இவன் நிரம்ப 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 ஒவ்வொரு வேலையா போகும், ஒவ்வொரு வேலையா போக போக நம்மளது வருமானம் போகும், வருமானம் போக போக அவன் கையில அந்த வருமானம் கூடும். இந்த நிலத்தை அவன் பேர்ல பட்டா போடுவான், நம்ம இங்கிருந்து வெளியே கிளம்பி போகணும். இதுதான் நடக்கும்.
ஆனா நமக்கு இதையெல்லாம் இல்லை இந்த விஷயங்களை எல்லாம் இதை நம்ம உணராத மாதிரி இந்த ஆளும் கட்சிகளும் இல்லை ஆண்டுட்டு இருந்த கட்சிகளும் நம்ம ரொம்ப அழகா தெளிவா பார்த்துக்குவாங்க. இதையெல்லாம் கொண்டு போய் அவங்க கிட்ட ஏதாவது கேள்வியா வச்சீங்கன்னு வைங்களேன், ஏன் நாங்க தான் உங்களுக்கு சமூக நீதியை சொல்லி கொடுத்தோம், நாங்க தான் உங்களுக்கு சாதி ஒழிப்பு சொல்லி கொடுத்தோம், நாங்க அப்படி என்னதான் உங்களுக்கு சொல்லித்தரல அப்படின்னு கேட்டு வந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அதையும் மீறி அதையும் விட்டுட்டு இப்ப விட்ட மாதிரி ஏதாவது நடிகர்களை கொண்டு வந்து குறுக்கால விட்டுருவாங்க. அதுவும் அவனுக்கு இருக்கானுங்களே, அவனுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க, இந்த குருவி படத்துல அவர் ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு ட்ரெயினுக்குள்ள தாவுவார்ல, இருபத்தாறு தேர்தலுங்கிறது பனையூர்ல இருந்து டைரக்டா கோட்டைக்கு தாவுறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. போராடுற அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு பனையூர்ல வச்சு மீட்டிங் போடலாம். ஆனா ஓட்டு போடுறதுக்கு ரோட்டுக்கு தப்பா போகணும். ஓட்டு போடுறவங்களாம் இனிமேல் என்ன பண்ணணும், இங்கிருந்து பஸ் பிடிச்சி பனையூர் போங்க, அங்க வாக்கக பெட்டி இருக்கும், அங்க போய் வாக்கு செலுத்திட்டு வந்துருங்க, வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான் நடக்கும். என்ன கேட்டாலும் இதெல்லாம் கூட கொடுமை. நேற்று ஒரு நேஷனல் மீடியா அப்படியே பிரஸ் மீட் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேஷனல் மீடியாக்கார கழுத்துல போய் துண்டை போடுறது, அங்க போய் Tvk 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 Tvk, சரி கொள்கை என்ன, Tvk Tvk Tvk. இன்ஸ்டாகிராம் பக்கம் போகவே முடியலங்கிற அளவுக்கு உன்னை நகர்த்தி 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 இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு விஜய் நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க, மதுபானம் குடிக்காதீங்கன்னு கொண்டு வந்த ஒரு இடத்துல இருந்து திருப்பி ரசிகர் கூட்டம் ஒரு திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு அரசியல் செஞ்சிட முடியும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒழிக்கும்னு நான் நம்புறேன். இவங்க இன்னும் நம்ம பேசுற ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் ஒவ்வொரு புகைப்படத்துக்கு கீழேயும் நாங்க தான் வருவோம், Tvk தான் வரும், Tvk தான் வரும். ஏ இன்னைக்கு நான் ஒரு சவால் விடுறேன்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியை விட Tvk ஒரு ஓட்டு அதிகமா எடுத்து காட்டுங்க, பாத்துடலாம். சவால்ரா இது, பாத்துடலாம். இதே இதோட இருங்க. இருபத்தாறு நம்மளுதுதான், தமிழ்நாடு நன்றுதான், நம்மளுதுதான். இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி ரத்னா அவர்கள்.